Hello friends, welcome to indhupriya's kitchen. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனல் ஒரு ஸ்வீட் ரெசிபியோட வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஃப்ரைடே அன்றைக்கி ரேண்டமாக எடுத்துக்கூடிய ஒரு vlog தாங்க. நம்ம வீட்டில் கொங்கு நாட்டு ஸ்பெஷலான ஒரு ஃபேமஸ் ரெசிபின்னு சொல்லலாம், ஸ்வீட் ரெசிபி பழக்கச்சாயங்க. இது வந்துட்டு கோயம்புத்தூர் அண்ட் பொள்ளாச்சி சைடு, உடுமலைப்பேட்டை சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஃபேமஸுங்க. வேஸ்ட்டான வாழைப்பழத்துலேருந்து செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. 1 வீக் கூடி வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம வாழைப்பழம் நிறைய வாங்கிட்டு வந்துடும், வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா தூக்கி வீசுவாங்க. அது வேஸ்ட் ஆகாமல் அதுலேருந்து ஸ்வீட் ரெசிபி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு, நீங்கள் இதுக்கு வந்து ஆப்ஷனாக கோதுமை மாவு கூடி எடுத்துக்கலாங்க. நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் வந்துட்டு நான் தட்டி எடுத்துருக்கேங்க. அதையும் வந்துட்டு இந்த மாவில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துனீங்கன்னா ரொம்பவுமே நல்லதுங்க. நான் வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒயிட் சுகர் வந்துட்டு ஈக்குவல் ரேஷியோ வந்துட்டு நான் சேர்த்துருக்கேங்க. 1/4 கிலோ மாவுனா 1/4 கிலோ அளவுக்கு வந்துட்டு சர்க்கரை வந்துட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, உங்களோட ஆப்ஷன் தான். அது கூடயே இந்த கனிஞ்ச வாழைப்பழமும் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடாமல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. ஏன் கையில் பிசைகிறீங்க, மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலான்னா அது உங்களோட விஷ் தாங்க. ஏன்னா நம்ம கையில் பிசையும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கன்சிஸ்டன்சியும் டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஸ்வீட் ரெசிபியெல்லாம் நம்ம கையிலேயே வந்துட்டு மேக் பண்ணோம்னா தான் நல்லா இருக்குங்க. ஹைஜீனிக்காக நம்ம செய்கிறத பொறுத்து தான். ஸோ அது கூட கொஞ்சம் க்ரன்ச்சினஸ்க்காக பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒயிட் ரவா வந்துட்டு சேர்த்துக்கிறேங்க. அது கூட கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து பார்த்திங்கன்னா தோசை மாவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு வந்துட்டு நம்ம தெளிச்சுக்கணுங்க. தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நீங்கள் திரும்ப கூடி கொஞ்சம் மாவு சேர்த்துட்டு ஃபைனலாக பார்த்திங்கன்னா துருவன தேங்காய் பூவும் வந்துட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் நல்லா செஞ்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்துட்டு நல்லா ஊற விட்டுருங்க. ரொம்ப நேரம் ஊறிச்சுனாலும் எண்ணெய் நிறைய பிடிச்சிரும்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் கிடச்சிருக்கு இல்லைங்களா. இதில் எந்த ஒரு அந்த திப்பி திப்பியாக எதுவும் இல்லாமல் அந்த மாதிரி பார்த்துக்கணும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி குழிக்கரண்டி வந்துட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஊற்றுறதுக்கு ஒரே அளவுக்கு ஈக்குவல் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பழக்கச்சாயம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெயில் தான் வந்துட்டு பொரிக்க போகிறேன். ஏன்னா கடலை எண்ணெயில் அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லாவே டேஸ்ட் இருக்குங்க. நம்ம ஒரு வாரம் கூடி வச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியானதும் கூடியும். நீங்கள் வந்துட்டு டிஃபன் பாக்ஸ்க்கு இல்லை வந்துட்டு ஸ்நாக்ஸாக இல்லை வெளியே வந்துட்டு அவுட்டிங் போகும்போது சின்ன ஒரு ஸ்வீட் ரெசிபியோ இல்லைனா வந்துட்டு ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் வந்துட்டு சிம்பிளாக எடுத்துகிட்டு போகணுன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு செஞ்சுக்கலாங்க. இதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் கூடி ஆகாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு ரெசிபி கூட. நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு கூடி கொடுக்கலாங்க. ஒரு 1 இயர் பேபிலேருந்தே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பழக்கச்சாயம் வந்துட்டு கொடுக்கலாம். இது ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அண்ட் வந்துட்டு 1 வீக் வந்து வச்சு நம்ம சாப்பிட்லாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர், நல்லா க்ரன்ச்சியாக. இது நம்ம சுட்ட அன்னைக்கு சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னோட மாமியாரோட one of the best sweet ரெசிபின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் அடிக்கொருக்கா இது செஞ்சு தருவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் வாழைப்பழம் வேஸ்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் தோணுச்சுன்னா இந்த ரெசிபியை வந்துட்டு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம ஊர் விட்டு ஊர் போனவங்களுக்கு கூடி இந்த மாதிரி சிம்பிளான ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு கொடுத்து உங்கள் வீட்டில் இருக்கவங்கள என்ஜாய் பண்ண வைங்க. மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்டில் வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலில் நிறைய வீடியோஸ் வந்துட்டு sweet recipes and snacks recipes எல்லாமே போட்டிருக்காங்க. அதெல்லாமே நான் டேக் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.